புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
இன்னைக்கு தேதியில கடன் வாங்காத நபர்களே இல்லை அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில தங்களுடைய சக்திக்கும் அதிகமாக கடனை வாங்கிட்டு கடன் சுமை அதிகரிக்கிறதுனால அதை கையாள முடியாம பல குடும்பங்கள் இன்னைக்கு தங்களுடைய வாழ்க்கையவே முடித்து கொள்ளக்கூடிய பல சம்பவங்களுக்கு மத்தியில திருச்சியில துணிக்கடை அதிபரும் ரயில்வேயில் பணிபுரிந்து வரக்கூடிய அவருடைய மனைவியும் கடன் தொல்லையால் தங்களுடைய இரண்டு மகள்களுக்கு விஷம் கொடுத்து கொலை பண்ணிட்டு தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டு அதிர்ச்சிகரமான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
இன்றைய பரபரப்பான வாழ்க்கை முறையை சமாளிக்க அனைவரும் கடன் வாங்கியே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்திற்குள் வந்து விடுகிறோம். ஆனால் நாம் வாங்கும் கடனானது நம்முடைய திறனை மீறியதாக மாறும்போது பலராலும் அந்த சுமையை சமாளிக்க முடியாமல் பல விபரீத முடிவுகளை எடுத்து விடுகின்றனர். அப்படித்தான் திருச்சியில் கடன் சுமையால் இரண்டு மகள்களுக்கு விஷம் கொடுத்து கொன்று தம்பதி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி மேல கல்கண்டார் கோட்டை மூகாம்பிகை நகரைச் சேர்ந்தவரான அலெக்ஸ் அந்த பகுதியில் துணிக்கடை நடத்தி வந்துள்ளார். இவரது மனைவி விக்டோரியா ஜென்னி ரயில்வே ஊழியராக பணியாற்றி வந்துள்ளார். இவர்களுக்கு ஒன்பது மற்றும் நான்கு வயதில் இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளனர். இந்த நிலையில் சம்பவத்தன்று காலை நீண்ட நேரமாகியும் வீடு திறக்கப்படாததால் அக்கம் பக்கத்தினர் ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தபோது ஹாலில் விக்டோரியா தூக்கில் தொங்கியபடி இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். உடனடியாக இது குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவலின் அடிப்படையில் அங்கு வந்த பொன்மலை காவல் உதவி ஆணையர் சதீஷ்குமார், ஆய்வாளர் வெற்றிவேல் உள்ளிட்ட போலீசார் கதவை உடைத்து கொண்டு வீட்டிற்குள் சென்று பார்த்தபோது மற்றொரு அறையில் அலெக்ஸ் தூக்கிட்ட நிலையிலும் குழந்தைகள் ஆராதனா, ஆலியா ஆகியோர் படுக்கையில் விஷம் குடித்த நிலையிலும் உயிரிழந்து கிடந்தனர். இதனையடுத்து நான்கு பேரின் உடல்களையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த போலீசார் வீட்டை சோதனை செய்த போது அங்கிருந்த ஒரு டைரியில் கடன் சுமையால் பாதிக்கப்பட்டதாகவும் உறவினர்கள் யாரும் உதவ முன்வராத நிலையில் கடன் கொடுத்தவர்கள் அடிக்கடி வீட்டிற்கு வந்து தொந்தரவு செய்வதால் தற்கொலை செய்து கொள்ள முடிவு எடுத்ததாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது.
இதனால் உயிரை மாய்த்து கொள்ள முடிவெடுத்த அவர்கள் இரண்டு குழந்தைகளுக்கும் விஷம் கொடுத்து கொன்றுவிட்டு இவர்கள் இருவரும் தூக்கிட்டு தற்கொலை செய்திருக்கலாம் என போலீசார் சந்தேகித்தனர். மேலும் இது குறித்து வழக்கு பதிவு செய்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வரும் நிலையில் இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
கடன் சுமையில் குடும்பத்தோடு உயிரை மாய்த்துக் கொள்ளக்கூடிய சம்பவங்கள் அதிகரிச்சுட்டு வரதுனால தான் கடனை வலுக்கட்டாயமாக வசூல் பண்ண ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் ஐந்து லட்சம் அபராதம் விதிக்க வகை செய்யக்கூடிய மசோதாவை தமிழ்நாடு அரசு சட்டப்பேரவையில் நிறைவேற்றியிருக்கிறாங்க. அதுல கடன் பெற்றவர் அல்லது அவரது குடும்ப உறுப்பினர் யாராவது தற்கொலை செஞ்சுக்கிறதுக்கு கடன் வழங்கிய நிறுவனமோ அல்லது அந்த கடனை வசூல் செய்யக்கூடிய முகவரின் வலுக்கட்டாய நடவடிக்கையோ காரணமாக இருந்துச்சுன்னா அது பாரதிய நியாய சன்ஹிதா சட்டத்தின் நூற்றி எட்டாவது பிரிவின் கீழ் குற்றமாக கருதப்படும். இப்படி கடன் பெற்றவங்க அந்த சுமையிலிருந்து விடுபட அரசின் வழிமுறைகளை பின்பற்றி குடும்பத்தோட உயிரை மாய்த்து கொள்வதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய கருத்தும். மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.